இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் வணக்கம். நாம் பார்க்க போகிற இடம் ஒரு வீட்டுமனை. அது எங்கே இருக்குன்னா பூதப்பாண்டி ஞானதாஸ் ஹாஸ்பிட்டல் அருகாமையிலேயே இருக்குது. இது பூதப்பாண்டி டு திட்டுவிளை ரோடு. ஞானதாஸ் ஹாஸ்பிட்டலில் ஒட்டியே இருக்குது அந்த இடம். நான் ஒரு பார்ட்டி அந்த இடத்த பார்க்க போகிறாங்க பாருங்கள். இது 20 அடி பாதை. ரோட்டில் இருந்தே உங்களுக்கு 20 அடி பாதை. ஆனால் லாஸ்ட்டில் தெரிகிறது தான் பக்கத்தில் தெரியுது ஹாஸ்பிட்டல் காம்பவுண்டு. இது ஏற்ற கோர்ட்டு. அதுக்கடுத்தாலே உங்களுக்கு தெரியும். பக்கத்தில் ஸ்கூல் இருக்குது, பத்திர ஆஃபீஸ் இருக்குது, போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது, பேங்க் இருக்குது, எஸ்பிஐ பேங்க் இருக்குது. அப்புறம் தாலுகா ஆஃபீஸு, எல்லா ஆஃபீஸும் அதுலேயே பக்கம் பக்கமாட்டே இருக்குது. அது உங்களுக்கு தெரிய தான் செய்யும். பூதப்பாண்டியில் எல்லா இடம் எல்லா இதுவுமே பக்கம் பக்கமாகவே இருக்குது. நமக்கு நேராக அந்த ஸ்கூலுக்கு, பூதப்பாண்டி ஸ்கூலுக்கு பின்னாடி வரும், கோர்ட்டுக்கு சைடில் வரும். பார்த்து இது பிளாட்டு. இன்னும் ஒரு 3 4 பிளாட்டு தான் இருக்குது. ரேட்டும் குறவாக தான் சொல்கிறாங்க. 8.5 சொல்கிறாங்க ஃபைனலாக. 8.5 லட்சம் சொல்கிறாங்க. வாங்க குறைச்சி பேசிக்கலாம். நீங்கள் அதில் அவங்ககிட்ட அங்கே போனாலே அவங்க ஆள் இருக்கும், நீங்கள் பார்த்து பேசிக்கலாம் அவங்கக்கிட்ட. பாருங்கள், ரோட்டுக்கும் இதுக்கும் ரொம்ப ஒன்றும் தூரம் இல்லை. பாருங்கள், 20 அடி பாதை போட்டிருக்காங்க. உங்களுக்கு என்னைக்குனாலும் அது பிரச்சனை கிடையாது. பஞ்சாயத்து தான், பேரூராட்சி. உங்களுக்கு என்றைக்குனாலும் இதுதான். தண்ணியெல்லாம் நல்ல வசதியாக இருக்கும். புதப்பாண்டியில் தண்ணி வசதியெல்லாம் நல்லா இருக்கும். அது உங்களுக்கே தெரியும். ஆனால் ஒரு பார்ட்டி அந்த இடம் பார்த்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? அந்த பார்ட்டி இடம் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு 3 2 பிளாட்டு தான் இருக்குது. தேவைப்படுற ஆள் உடனே வந்து பாருங்கள். பார்த்து இதுன்னா அங்கே பிளாட்லேயே ஆள் இருக்கும், அவங்கக்கிட்ட பேசிக்கலாம். ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பரில் நீங்கள் கூப்பிட்டு கேட்டாலும் சரி தான், இல்லை டேரெக்டாக அங்கே போனாலும் சரி தான். கமிஷன்லாம் கொடுக்கண்டாம். நீங்கள் அங்கே நேராக போய் பாருங்கள், பார்ட்டி இருக்கான், அவங்ககிட்ட பேசிக்கிடலாம். எல்லா இதுக்குமே பக்கம். தோரங்காடு அப்படியே வந்தால் பூதப்பாண்டி ஸ்கூலு, அதுக்கடுத்த பக்கத்தில் போலீஸ் ஸ்டேஷனு, அதை court, SBI bank, post office, பத்திர ஆஃபீஸு. அது ஒரு பெரிய ஜங்ஷன், அது உங்களுக்கே தெரியும். அதில் பெரிய ஜங்ஷனு, தாலுகா ஆஃபீஸ் இருக்குது, எல்லாமே அங்கே இருக்குது. உங்களுக்கு எந்த இதுக்கும் நாகர்கோவில் போகன்ட்டு அவசியம் இல்லை. நாகர்கோவில் பூதப்பாண்டி மக்களுக்கு பூதப்பாண்டி, திட்டுவிளை, இறச்சக்குளம் இது எல்லாமே உங்களுக்கு அது எல்லாமே பக்கம் பக்கம்தான் இருக்குது.
வந்து பாருங்கள், இடத்த பார்த்துட்டு பிடிங்க. இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. எக்ஸ்டெண்ட் பண்ணத்துலேயும் நம்ம தேவைக்கு வாங்கிக்கிடலாம். ரேட்டு ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறாங்க. 8.5 லட்சம் தான் சொல்கிறாங்க சென்ட்டுக்கு. அதனால் வாங்க, பேசி உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு நம்ம அவங்ககிட்ட பேசிக்கிடுவோம். பார்ட்டி பார்த்துட்டு போய் இருந்து பார்க்குறாங்க. உங்களுக்கு ரோடு பக்கம்னாலே எல்லாத்துக்குமே பிடிக்கும் உங்களுக்கு.